அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் இருபத்தி நான்கு. மஞ்சு இங்கே வந்து அரை மணி நேரம் ஆறுது. இவ அம்மாவுக்கு தெரியாமல் வந்திருக்காள்னு தோன்றது. இன்னைக்கு காலையிலே நான் மஞ்சுவுக்கு போன் பண்ணினப்போ இவர் என்னோட இருந்தார். ஆபீஸுக்கு போன உடனே மஞ்சுவுக்கு நான் போன் பண்ண போறதா சொன்னேன். நானும் மஞ்சுவும் என்ன பேசிக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இவரும் கூடவே வந்தார். வந்து மேலேயும் கீழேயும் பார்த்துண்டு நின்னார். என் ஆபீஸுக்கு இவர் வர்றது இதுதான் முதல் தடவை. மணி பத்து தான் ஆகியிருந்தது. இப்பத்தான் எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தரா வந்துண்டு இருக்கா. பிளீஸ் கமின்னு நான் இவரை அழைச்சுண்டு வந்தேன். என் டேபிளுக்கு எதிரே இருக்கிற ரெண்டு சேரிலே உன்னை இழுத்து போட்டு உட்கார சொன்னேன். யார் யாரோ விசிட்டர்ஸ் எல்லாம் வந்து உட்கார்ந்து போர் அடிக்கிற அந்த நாற்காலியிலே எனக்குன்னு வந்திருக்கிற ஒரே விசிட்டர் இவர்தான். என்னை தேடி என் ஆபீஸுக்கு இத்தனை வருஷ சர்வீஸ்லே ஒரு மனுஷா வந்தது கிடையாது. ரங்கசாமி கிளாஸ்லே ஜலம் கொண்டு வந்து வச்சு அந்த பிளாஸ்டிக் தட்டாலே மூடறான். ரெண்டு காஃபி கொண்டு வர சொல்லி அவனை அனுப்பிவிட்டு இவர் வீட்டுக்கு டெலிபோன் போட்டேன். நல்ல வேளை மஞ்சுவே எடுத்தாள். நான் கங்கா பேசுறேன்னு சொன்ன உடனே கொஞ்ச நாளி இவளுக்கு ஒன்னும் பேச முடியலை போல இருக்கு. இவ என்ன சொல்ல போறாள்னு கவனிக்கிறதுக்காக நானும் பேசாமல் இருந்தேன். இவ என்னை விஷ் பண்ண கூட இல்லை. இவ ரொம்ப குழம்பி இருக்காள்னு புரிஞ்சது. குரலே மாறி போய் இருந்தது. அப்பா இல்லையேன்னு சொன்னாள். அப்பா இங்கேதான் இருக்கார். நான் உன்கிட்ட பேசுறதுக்குத்தான் போன் பண்ணினேன். I want to meet யூன்னு நான் இங்கிலீஷ்லேயே சொல்றேன். இப்போ இருக்கிற உங்க வீட்டு சூழ்நிலையிலே நான் உன்னை வந்து பார்க்கறது அவ்வளவு சரின்னு தோணலை. அதனாலே உன்னை எங்க வீட்டுக்கு கூப்பிடுறேன். இன்னைக்கு சனிக்கிழமை தானே, மத்தியானம் வீட்டுக்கு வா. உங்க அப்பா இருக்க மாட்டார். நான் உன்கிட்ட தனியா பேசணும்னு ரொம்ப அதிகாரத்தோட சொன்னேன். அவ பேசாம இருந்தா. என் குரல்ல இருந்த அதிகாரத்துக்கு சமாதானம் சொல்ற மாதிரி நான் கொஞ்சம் இங்கிதமா விளக்குறதுக்காக அவளை கேட்டேன். Are we not good friends? ஏதோ கிளாஸ் ரூம்லே பதில் சொல்ற மாதிரி இருந்தது அவ குரல். எஸ்.
ரெண்டு நல்ல சிநேகிதிகள், அவங்களுக்கு இடையில எந்தவித மனஸ்தாபமும் இல்லாமல் வேற ஏதோ நிர்பந்தத்துக்காகவே பிரியணும்னா குறைந்தபட்சம் ஒரு குட் பையாவது சொல்லிக்க வேண்டாமான்னு நான் இங்கிலீஷ்லேயே கேட்டேன். பாவம், குழந்தை அழுதுட்டாள் போல இருக்கு. ஐம் சாரின்னு அவ ஏதோ சொல்ல ஆரம்பிக்கும் போது தொண்டை அடைச்சுண்டுடுத்து. இந்த குழந்தையை இப்படி வருத்தப்படுத்துறோமேன்னு எனக்கும் வருத்தமா இருந்தது. மஞ்சு, டேக் it easy, உன்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கு, அதுக்காகத்தான் பார்க்கணும்னு சொல்றேன். A time has come to explain every திங்னு நான் சொல்லிண்டே இருக்கிறச்சே நான் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ரிசீவரை வச்சுட்டா. என் மனசிலே பத்மாவோட முகம் தெரிஞ்சது. என்ன என்ன சொல்லு, ரொம்ப கியூரியஸா கேட்டார் இவர். She is coming ஹோம்னு சொன்னேன். நீ மஞ்சு கிட்டே என்ன பேச போறேன்னு கேட்டார் இவர். பேசிட்டு சொல்றேன்னு சொன்னேன். இவருக்கு முகமே மாறிப்போச்சு. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே அந்த சாயங்காலத்திலே நடந்த சம்பவத்தை நினைச்சு பார்க்கிறார் போல இருக்கு. அந்த விஷயத்தை இவர் பொண்ணுகிட்டே நானே சொல்ல போறதை நினைச்சு பயப்படுறார் போல இருக்கு. இவரோட யோக்கியதை இவர் குடும்பத்திலே தெரியாதா என்ன? ஆனா இப்ப இவர் அசூசைப்படுறது இவரோட யோக்கியதையை மஞ்சு தெரிஞ்சுக்குவாளேங்கிறதுக்காக இல்லை, எங்க சிநேகிதத்தின் யோக்கியதை இவ்வளவுதான் தெரிஞ்சுட போறதோங்கிறதுக்காக மனசு கூசறார். ரங்கசாமி காஃபி கொண்டு வரான். நான் வழக்கமா ஆபீஸ்ல காஃபி சாப்பிடுறது இல்லை, அதனாலே எனக்குன்னு பிளாஸ்கோ ஜக்கோ இல்லாட்டா இதோ பிளாஸ்டிக் மூடி போட்டு கொண்டு வரானே இந்த மாதிரி மக்கோ எதுவும் வாங்கி வச்சுக்கலே. பாவம் ரங்கசாமி, யார்கிட்டயோ இரவல் வாங்கிட்டு போய் காஃபி வாங்கிட்டு வந்திருக்கான். இரவலாவது ரங்கசாமி எங்கேயும் போய் எதையும் சொந்தமா எடுத்துட்டு வந்துடுவானே. கேட்டால் அவனுக்கு இல்லைன்னு சொல்லிட முடியுமா? சொன்னால் அடுத்த தடவை அவளுக்கு வாங்கிட்டு வர்றப்போ அவ முன்னாடியே போட்டு உடைப்பான். கை தவறி போச்சு சாரும் வான். நீ செய்யற வேலையை நான் செய்யறேன், நான் செய்யற வேலையை உன்னாலே செய்ய முடியுமா சார்னு சவால் விடுவான். எனக்கும் இவருக்கும் கிளாஸ் தம்ளரிலே காஃபியை ஊத்திண்டு இருக்கிறச்சே நான் கேட்டேன், ரங்கசாமி, கிளாஸ் காஃபி மக் எல்லாம் யார் சப்ளை?
நம்ம மானுவல் அம்மாவோடதுதான். புச்சு அம்மா நேத்து வாங்கினது. நம்மளும் ஒண்ணு வாங்கி வச்சுடணும் அம்மா, மூணு ரூபாய் ஆகுது. தொண தொணன்னு பேச ஆரம்பிக்கிறான். சரி சரி, கிளியர் the பிளேஸ்னு அவனை அடக்கிறேன். ஆபீஸ் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுடுத்து. ஒரு பார்வை ஹால் முழுக்கவும் பார்க்கிறேன். அநேகமா எல்லாரும் அவாவா சீட்டிலே இருக்கா. மானுவல் என்னை பார்த்து ஒரு சிரிப்பாலே விஷ் பண்றா. நானும் பதிலுக்கு விஷ் பண்றேன். எல்லாருடைய கவனமும் இங்கே என் பக்கம்தான் இருக்கு. பொண்கள் எல்லாம் ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்கறா. எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப பெருமையா இருக்கு. நான் காஃபியை குடிச்சிட்டு இவர்கிட்டே சொல்றேன், மத்தியானம் நீங்க வர வேண்டாம், நானே ஆத்துக்கு போய்க்கிறேன். நீங்க ஈவினிங் வாங்கோ, மஞ்சு கிட்டே நான் பேசின விவரத்தை சொல்றேன். ஓகேன்னு இவர் எழுந்தார். I will see you ஆஃப்னு நானும் கூடவே போனேன். லிஃப்ட் வரைக்கும் போறதாத்தான் முதல்ல போனேன். ஆனா அப்புறம் நானும் இவரோட லிஃப்டிலே ஏறிண்டேன். கீழே வந்து இவர் கார் வரைக்கும் இவரோட போய் இவரை காரிலே உட்காத்தி வச்சு, மஞ்சு ஒன்னும் குழந்தை இல்லை, கண்ணா பின்னான அவதூறுகளை அவள் நம்பிண்டு இருக்கிறதை விட உண்மையை தெரிஞ்சுக்கிறது நல்லது. நம்முடைய சிநேகத்துக்காக நான் ஒன்னும் வெட்கப்படலே. She should know திங்ஸ்னு சொல்லி கார் கதவு மேலே இருந்த இவர் முழங்கையிலே மெதுவா தட்டி இவரை சமாதானப்படுத்தி, சாயங்காலம் என்னை வந்து பாருங்கோன்னு சொல்லி குழந்தையை பள்ளிக்கூடம் அனுப்பி வைக்கிற அம்மா மாதிரி அனுப்பி வச்சேன். கார் போற வரைக்கும் நின்னுண்டு இருந்தேன். எல்லாரும் என்ன நினைச்சுக்குவா? என்ன நினைச்சுண்டா எனக்கு என்ன? ஒரு மணிக்கு ஆபீஸ் முடிஞ்ச உடனே ஒரு டாக்ஸி பிடிச்சுண்டு நேரா வீட்டுக்கு வந்தேன். நான் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் இவளும் வந்தாள். வந்தவள் என்னமோ புதுசா முதல் தடவை முகம் தெரியாத ஒருத்தர் வீட்டுக்கு வந்த மாதிரி வாசற்படியிலேயே நின்னாள். நான் எப்பவுமே மாதிரி ரொம்ப சாதாரணமா சௌஜன்யமா இவ கையை பிடிச்சு உள்ளே அழைச்சுண்டு வந்து உட்கார சொல்றேன். நானும் எதிரே உட்கார்ந்துக்கிறேன். எங்கே இப்பெல்லாம் நீ வாக்கிங் வரதே இல்லைன்னு கேக்குறேன். பாடத்து மேலேயோ பரீட்சை மேலேயோ பழியை போட்டு என்னமோ பதில் சொல்றா. நானும் இப்பெல்லாம் உங்க வீட்டுக்கு வரதே இல்லைன்னு சொல்லிட்டு இவ முகத்தை பாக்கறேன். லேசா தலையை ஆட்டிண்டு தரையை பாக்கறா. நீங்க ஏன் வரலேன்னு இவள் கேட்பாள்னு நினைக்கிறேன். ஆனால் இவ கேட்கலே. நான் வராததுக்கு என்ன காரணம்னு கேட்கறதை விட இவ வீட்டுக்கு நான் வந்ததுக்கு என்ன காரணம்னு யோசிக்கிறாள் போல இருக்கு.
ஏதாவது சாப்பிட்றியான்னு கேட்கிறேன். இப்பத்தானே சாப்பிட்டுட்டு வரேன். நான் காலையிலே சாப்பிட்டது, பசிக்கிறதுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஒரு பிளாஸ்டிக் தட்டிலே டின்ல இருந்து பிஸ்கட்டை அள்ளி போட்டு ரெண்டு பேருக்கும் நடுவிலே கொண்டு வந்து வச்சுண்டு ஒன்னை எடுத்து நான் திங்கறேன். இப்போ இவ வந்து அரை மணி நேரம் ஆறுது. இப்பத்தான் இவளும் ஒரு பிஸ்கட் எடுத்துக்கிறா. எங்கே ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு புரியலே. நல்ல வேளையா அக்னி பிரவேசம் கதை ஞாபகம் வர்றது. நீ வாக்கிங் வராமல் இருக்கிறதுக்கும் நான் உங்க வீட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கும் நாம சந்திக்காமல் இருக்கிறதுக்கும் காரணமே இல்லைன்னு நினைக்கிறியா? தரையை பார்த்துண்டு இருந்த பார்வையை நிமிர்த்தி புருவத்தை உயர்த்தி முகத்தை சாச்சுண்டு என்னை பார்க்கறா. அப்பா, எவ்வளவு பெரிய கண்! இவள் கண்ணை பார்க்கிறச்சேதான் இவள் குழந்தைன்னு தோன்றது. இல்லாட்டா இவளும் என்னை மாதிரி ஒரு பொம்மை நாட்டிதான். என் உயரம் இருக்கா, என் அளவு உடம்பு இருக்கு, என்னை மாதிரியே கொண்டையும் போட்டுண்டாள்னா வித்தியாசமே தெரியாது. ஆனாலும் இந்த கண்களை பார்த்தாதான் தெரிகிறது இவள் குழந்தைன்னு. நான் இப்போ வரிசையா கேட்டேனே, வாக்கிங் வராமல் இருக்கிறது, நான் இவ வீட்டுக்கு போகாமல் இருக்கிறது, நாங்க சந்திக்காமல் இருக்கிறது, இப்போ சந்திச்சு இருக்கிறது, இதுக்கெல்லாம் நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும்னு இவளோட இந்த பார்வை சொல்றது. இவளும் யாராவது பாய் ஃப்ரெண்ட் வச்சுட்டு இருப்பாளோ? இந்த காலத்து பொண்களை ஒன்னும் நம்ப முடியாது. இவ கண்ணுக்கும் உருவத்துக்கும் சும்மாவா இருப்பான்கள்? சுத்தி சுத்தி வருவான்களே. இத்தனை வயசுக்கு அப்புறம் என்னையே வட்டம் போடுறான்களே. ஆனா இவ ஒன்னும் என்னை மாதிரி இவ வயசிலே நான் இருந்த மாதிரி அசடா இருக்க மாட்டாள். நானே இவளை கேட்டால் என்ன? இவளுக்கு நான் ஒரு ஃப்ரெண்டு தானே. நான் ஏன் இந்த விஷயத்திலே இருந்து பேச்சை ஆரம்பிக்கப்படாதுன்னு யோசிக்கிறேன். Are you not eighteen? இவ வயசை பத்தி கேட்கிறேன். ரன்னிங்னு சொல்றாள். So you have completed sweet செவன்டீன்னு கண்ணை சிமிட்டறேன். அதே சமயம் மனசுக்குள்ளே என்னோட பிட்டர் செவன்டீன் கசந்துண்டு கரிக்கிறது. நானும் ஒரு காலத்திலே பதினேழு வயசு பொண்ணா இருந்திருக்கேன்னு சொல்லிக்கிறேன். எதுக்காக இதை நான் சொல்றேன்னு இவளுக்கு புரியலையோ? இல்லாட்டா என்னவோ பேத்துறேன்னு நினைச்சுக்கிறாளோ?
நான் தொடர்ந்து எனக்குள்ளேயே பேசிக்கிற மாதிரி இங்கிலீஷ்லே சொல்லிண்டு இருக்கேன். அவள் முகத்தை கூட பார்க்காமல் எங்கேயோ மோட்டு வலையை பார்த்துண்டு, ஆனால் இவளுக்காகத்தான் நான் பேசிண்டு இருக்கேன். நான் எப்பவோ படிச்ச ஒரு பொயட்ரியை இப்ப இவளுக்கு பாடமாக இருக்கிற ஒரு இங்கிலீஷ் கவிதையை ஒவ்வொரு வார்த்தையா சொல்லி சொல்லி இவளுக்கு நான் விளங்க வச்சிருக்கேனே, அது மாதிரி நான் சொல்லிண்டே இருக்கேன். கையிலே உள்ள புஸ்தகத்தையும் என்னையும் மாறி மாறி பார்த்துண்டு உட்கார்ந்திருப்பாளே, அது மாதிரி என்னையே பார்த்துண்டு இருக்காள். நானும் பதினேழு வயசு பிராயத்திலே இருந்திருக்கேன். ஆனால் என்னுடைய பதினேழு இனிய பதினேழாக இருந்ததில்லை. வாழ்க்கையின் கசப்பையே பதினேழிலேதான் நான் உணர்ந்தேன். உனக்கு ஒரு அருமையான அப்பா இருந்தார். அவர் எவ்வளவுதான் மோசமான புருஷனாகவும் மனுஷனாகவும் இருந்தாலும் உன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான அப்பா. நீயும் அவருக்கு ஒரு அருமந்த செல்வம்தான். Yes, you are his most precious child. இதை நான் திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தரம் சொல்லிட்டேன் போல இருக்கு. உட்கார்ந்து பேசிண்டு இருந்த நான் எப்போ எழுந்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. மறுபடியும் உட்கார்ந்துக்கிறேன். எனக்கு நினைவு தெரிஞ்சப்போ எனக்கு ஒரு அப்பா இருந்ததில்லை. நான் யாருக்கும் பொக்கிஷமாகவும் இருந்ததில்லை. உன் வயசு எனக்கு இருந்திருக்கு. உன் வயசு மட்டும்தான் எனக்கு இருந்திருக்கு. உனக்கு இருக்கிற வேற எதுவுமே எனக்கு இருந்ததில்லை. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னு தெரிகிறதா? நல்ல சிநேகிதர்களாக இருக்கிறதுக்கு ஒருத்தரை ஒருத்தர் நன்னா தெரிஞ்சுக்கணும். உன்னை பத்தி நான் புதுசா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்ன சரிதானே? ஆனால் என்னை பத்தி புதுசாகவும் பழசாகவும் நீ தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. அதை தெரிவிக்காமல் உன்னோட நட்புரிமை கொண்டாடுறது நியாயம் இல்லைன்னு நினைக்கிறேன். Yes, I feel it is அன்ஃபேர்னு சொல்லி நிறுத்திட்டு இவ முகத்தை நான் கூர்ந்து பார்க்கிறேன். ஓ, அந்த கண் இப்போ அதிலே புதுசா என்னமோ ஒரு மிரட்சி தெரிகிறதே. இப்போ நினைச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. பதினேழு வயசுலே நான் எப்படி அப்படி ஒரு அசடா இருந்தேன்? அந்த அசட்டுத்தனத்தை கதையிலே படிச்சா கூட உன்னாலே நம்ப முடியல. அப்படி ஒரு கதை எழுதுறதே இன்னைக்கு இருக்கிற காலேஜ் மாணவிகளோட கெட்டிக்காரத்தனத்தை கொச்சைப்படுத்துறதா உனக்கு தோன்றது.
You're right. கெட்டிக்காரங்களா இருக்கிறதும் உலகம் தெரிஞ்சவளா இருக்கிறதும் காலேஜுக்கு படிக்க வந்துட்டதுனாலே மட்டும் வந்துடுமா என்ன? அதெல்லாம் அவ அவ வளர்க்கப்பட்ட சூழ்நிலையும் வளர்த்தவாளையும் பொறுத்தது. அப்படி பார்க்க போனால் பத்மா மாதிரி ஒரு கெட்டிக்கார அம்மா இருக்கிறது உன்னுடைய அதிர்ஷ்டம். நீதான் எங்க அம்மாவை பார்த்திருக்கியே, அடுக்களையை தவிர ஒன்னும் தெரியாது. Do you remember that story? சட்டுன்னு இவ முகத்தை பார்த்து கேட்கிறேன். Which story? Agni Pravesam. You mean ஆர்கேவியோட கதை? எஸ், அது என் கதையும் கூட. நான் இவ முகத்தை பார்க்காமல் வேறே பக்கம் திரும்பி சொல்லிண்டே இருக்கேன். Do put the whole story in a nutshell. சுருக்கமா என்னோட முழு கதையும் சொல்றதானா ஆர்கேவி எழுதின அந்த அக்னி பிரவேசம் தான் என் கதை. அப்படியே டிட்டோ, அதே காலேஜ், அதே பஸ் ஸ்டாண்ட், அதே கார், அதே அவள், அதே அவன், எல்லாமே எல்லாமே. பட் the end, அந்த கதையோட முடிவு இருக்கே, அது ஒண்ணுதான், என்டையர்லி டிஃப்ரெண்ட், முழுக்க முழுக்க வேறே. அந்த கதையிலே வர்ற மாதிரி அதே அம்மா இல்லை, கதையிலே வர்ற மாதிரி பெண்கள் இப்போ வாழ்க்கையிலே இல்லை. என் வாழ்க்கையிலே இருக்கிற மாதிரி அம்மாவும் அந்த கதையிலே இல்லை. எப்படி சொல்ல முடியும்? நான் அறிஞ்ச, நான் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையிலே மாறி போயிடுத்து. அந்த அவள்தான் நான், அந்த அவன் உங்க அப்பான்னு சொல்லிட்டு திரும்புறேன். இவ என்னையே வெறிச்சு பார்த்துண்டு இருக்காள். இது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாலே நடந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையே ஒரு முடிவுக்கு வந்துட்டது. இப்படி நான் சொல்றது இப்பத்திய நவீன காலேஜ் பொண்ணான உனக்கு ஒரு அர்த்தமில்லாத பேச்சா தோணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறதும் ப்ரீ மேரிட்டல் செக்ஷுவல் ரிலேஷன்ஸ் வச்சுக்கிறதும் நடைமுறையிலேயும் இல்லைன்னா கருத்தளவிலேயும் ரொம்ப நியாயமா போயிட்ட ஒரு யுகத்திலே வாழற உனக்கும், உன்னை மாதிரி தரத்திலேயும் சூழலிலேயும் இருக்கிறவர்களுக்கும் இதுக்காக என் வாழ்க்கைக்கு நான் ஒரு முடிவு கட்டுண்டது பைத்தியக்காரத்தனமா தோணும். ஆனா எல்லா உலகத்திலேயும் எல்லா சூழலிலேயும் பைத்தியக்காரத்தனங்களும் இருக்கத்தான் இருக்கு. அந்த பைத்தியக்காரத்தனத்துக்கு ஆதாரமாகவும் அடிப்படையாகவும் எத்தனையோ பைத்தியக்காரத்தனங்கள் இருக்கு. அப்படி ஒரு பைத்தியக்காரத்தனத்துக்கு பலியாகி போனவள் நான்.
சரி, இதெல்லாம் சரி பண்ண முடியாத ஒரு முடிவுக்கு வந்துட்ட பழைய கதை. கதை பழசானாலும் பிரச்சனைகள் புதுசு புதுசா முளைக்கிறது. I am not confessing anything, but I have to explain something. ஏதோ உன்னுடைய பரிதாபத்தையோ மன்னிப்பையோ வேண்டி நான் இதெல்லாம் சொல்றேன்னு நினைக்காதே. சில விஷயங்களை உனக்கு தெளிவாக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இப்படி ஒரு கவலையையும் சிரத்தையையும் நான் யார் விஷயத்திலேயும் எடுத்துண்டதில்லை. ஏனோ உனக்கு மட்டும் என்னுடைய உண்மையான நிலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னு தெரியலே, ஆனா அதிலே ஏதோ ஒரு நல்லது இருக்குன்னு தோன்றது. மத்தவா சொல்ற மாதிரி I am not your father's love. அப்படி ஒரு பேரை நானே விரும்பி சம்பாதிச்சுண்டேன். அப்படி ஒரு உறவிலே இல்லை. அப்படி ஒரு பேரிலே நான் சந்தோஷப்படுறேன். ஆனா இப்பப்போ எனக்கு தோன்றது, we too love each other. நாங்க ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கிறோம். அதுக்கு பேர் நீங்கெல்லாம் சொல்றேளே காதல்னு ஒரு வார்த்தை, அது இல்லை. It is something more, something different. இது வேற. மத்தவா நினைக்கிற மாதிரியான ஒரு உறவு எங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏற்பட முடியாது. அப்படி எப்போவோ ஒரு தடவை ஏற்பட்டதே ஒரு விபத்து. இது உனக்கு தெரியணும். உங்க அம்மாவுக்கு உங்க அப்பாவோட மனைவின்னு சொல்லிக்கிறதுக்கு எவ்வளவு பாத்தியதை இருக்கோ அவ்வளவு பாத்தியதை உங்க அப்பாவோட ஆசை நாயகின்னு பேரெடுக்கிறதிலே எனக்கு இருக்கு. எஸ், என் அளவிலே பேர் மட்டும்தான். மத்தவா எப்படி வேணாலும் நினைக்கட்டும். நீ மட்டுமாவது இந்த உறவை கொச்சையா புரிஞ்சுக்கப்படாதுன்னு நினைக்கிறேன் நான். I don't know why. ஒருவேளை உங்க அப்பா உன் மேலே வச்சிருக்கிற பிரியமும் மரியாதையும் அதுக்கு காரணமா இருக்குமோ என்னமோ. நீ என்னை சந்திக்கிறதும் சந்திக்காமல் இருக்கிறதும் அவ்வளவு முக்கியமில்லை. ஒருவேளை உங்க அம்மா உன்னை தடுத்து இருக்கலாம். ஒரு விதத்திலே அது சரியும் கூட. ஆனா நீயே என்னை பார்க்க அசிங்கப்பட்டுண்டு ஒதுங்கி இருந்தா அது சரியில்லை. நீ குழந்தை இல்லை. நான் பேசுறதையெல்லாம் நீ புரிஞ்சுக்க முடியும்னு நம்புறேன். உன்னை பொறுத்த வரைக்கும், உன் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கூட நான் எப்போதுமே ஒரு வெல்விஷர். நல்லது நினைக்கிறவள் மட்டும்தான்.
ஒரு குடும்ப சிநேகிதியா நீங்க என்னை மதிச்சால் நான் சந்தோஷப்படுவேன். இல்லையானா அதுக்காக நான் வருத்தப்பட மாட்டேன். உங்க அப்பாவோட நடத்தையினாலே ஏற்கனவே கெட்டு போயிருக்கிற அவர் பேரை என்னோட நட்பு ஒன்னும் புதுசா கெடுத்துடாது. இந்த நட்பினாலே என்னோட பேர் தான் கெடும். அதுதான் நான் விரும்புறது. நம்முடைய நல்ல உறவுகள் அதனாலே கெட்டு போயிடப்படாது. இதை சொல்றதுக்குத்தான் உன்னை கூப்பிட்டேன். How about காஃபின்னு கேட்டுண்டே எழுந்திருக்கிறேன். என்னை பார்த்து இவ ஆதரவா சிரிக்கிறா. அந்த ஞாயிற்றுக்கிழமை விருந்தைத்தான் நான் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டேன். அதை பத்தி நான் உங்ககிட்ட நிறைய பேசணும். அன்னைக்கு சமையலுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி இருந்தேன். இப்ப காஃபி போடுறதுக்காவது ஹெல்ப் பண்றேன்னு கலகலப்பா இங்கிலீஷ்ல பேசிண்டே அடுக்களைக்கு வந்துடுறா. எங்களுக்குள்ளே புதுசா இப்போ ஒரு அந்யோன்யம் பிறந்து இருக்கு. நான் இவள் கட்டிண்டு இருக்கிற சாரியை பார்த்து ஆச்சரியப்படுறேன். இவளை இப்பத்தான் சாரியிலே முதல் தடவையா நான் பார்க்கிறேன். இதை பத்தியும் நான் கமெண்ட் பண்றேன். இதுக்கு பின்னாலே ஒரு கதையே இருக்குன்னு சொல்றாள் மஞ்சு. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.